காலை உணவா அவல் சாப்பிட்றதுனால வர்ற நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ அரிசியில இருந்து தான் அவல் பதப்படுத்தப்பட்டு தயாரிக்கப்படுற ஒரு உணவுப் பொருளா இருக்கு. ஆனா அரிசியை விட அவல் ரொம்ப சத்து அப்படின்னு சொல்றாங்க. எந்த வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன், இதுல வந்து கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அரிசியில கார்போஹைட்ரேட் இருக்கு, இதுல எப்படி கம்மியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரிசியை பதப்படுத்தி அவலா மாத்துற அந்த ப்ராசஸ்ல அதுல இரும்பு சத்து கூடுது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே உங்களுக்கு இரும்பு சத்து தான் அதுல ஜாஸ்தியா இருக்கும். சோ இந்த ரத்த சோகை மாதிரியான பிரச்சனைகள் வராம இருக்கணும், உங்களுக்கு இரும்பு சத்து ஜாஸ்தியா இருக்கணும், வெயிட் லாஸ்க்கு நீங்க வந்து ரொம்ப அரிசி எடுத்துக்க கூடாது அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஆப்ஷன் வந்துட்டு இந்த அவல் அப்படின்னு சொல்றாங்க. கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கும், பட் அரிசியில இருக்கிற அளவுக்கு இருக்காது. அதனால அதிகப்படியா எடை போடாது, எடை மேலாண்மையை நீங்க பாதுகாத்துக்கலாம், இரும்பு சத்தும் உங்களுக்கு கிடைக்குது. நம்பர் டூ, இதுல கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா கார்போஹைட்ரேட்ஸ்க்கு வழிவகுக்குது. அதாவது நீங்க சாப்பிட்ட உடனேயே வந்துட்டு சுகர் ஸ்பைக் வந்து இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, அந்த கார்போஹைட்ரேட்ஸ்லாம் எடுத்துக்கும் பொழுது, அந்த மாதிரி உங்களுக்கு வராம இருக்கிறதுக்காக இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இதுல கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு இம்மீடியட்டா சுகர் ஸ்பைக் இருக்காது. ஸோ சுகர் இருக்கிறவங்க என்னைக்காவது சாப்பிடணும் அப்படின்னா நீங்க அரிசிக்கு பதிலாக இந்த அவல் வந்து எடுத்துக்கலாம். வெள்ளை சாதம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் சுகர் பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்துட்டு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க. அப்படி இருக்க பட்சத்துல உங்களுக்கு சாப்பிடணுன்ற பொழுது இந்த அவலை வந்து காலையிலையும் நைட்டும் வந்து பிரேக்ஃபாஸ்டாகவும் டின்னராகவும் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அரிசியை கம்பேர் பண்ணும் பொழுது. ஸ்டில் உங்க டாக்டர் கிட்ட கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்க எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம். நம்பர் த்ரீ, இது செரிமானத்துக்கு பயங்கர ஈஸியா இருக்கும். அரிசியை விட அவல்ல ஜீரண சக்தி ரொம்ப ஜாஸ்தி. ஒரு லைட்டான ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும், ரொம்ப மந்தமான ஒரு ஃபீல் கொடுக்காது. அதுவும் முக்கியமா அந்த அவல்ல வந்து காய்கறிகள்லாம் சேர்த்து நீங்க சாப்பிட்ற பட்சத்துல உங்களுக்கு தேவையான எல்லா வைட்டமின்ஸ் நியூட்ரியன்ஸுமே அதுல இருந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அரிசிக்கு பதிலாக ஒரு நல்ல சப்ஸ்டியூட் இந்த அவல். அவல்ல நான் சொன்ன மாதிரி அயன் ஜாஸ்தியா இருக்கு, கார்போஹைட்ரேட்ஸ் லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கு, கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த மாதிரியான சில நல்ல காரணங்களால அவல் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.